தமிழின் அழகு ஏ என்ற உயிரெழுத்தை கொண்டு ஆரம்பமாகும் கவிதை வரிகள். ஏடுகளிலும் சுவடிகளிலும் இலங்கியவள் நீ, ஏடுகளிலும் சுவடிகளிலும் இலங்கியவள் நீ, ஏற்றம் அடைந்திட வழிகள் சொல்லும் இலக்கிய ஆசிரியன் நீ. ஏவலும் விலக்கலும் சொல்லிட ஏனைய இலக்கியங்கள் தந்தவள் நீ, ஏணியாய் என்றும் எப்போதும் ஏற்றி விடுபவள் நீ. ஏந்தல்கள் பலரால் சங்கம் கொண்டு ஏற்றம் அடைந்தவள் நீ, ஏந்தல்கள் பலரால் சங்கம் கொண்டு ஏற்றம் அடைந்தவள் நீ, ஏந்தல்கள் பலரை மொழியின் அழகால் ஏற்றிவிட்டவள் நீ. ஏடைக்கு தகுந்தவாறு ஏடுகள் எழுத, ஏடைக்கு தகுந்தவாறு ஏடுகள் எழுத எழுத்துகள் தந்தவள் நீ. ஏமாற்றமே என்றும் தராத இனியவள் நீ, இசைத்தமிழ் நீ. வாழ்க தமிழே.